பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும்ல.
பெரியார் சிலைக்கு நீயும் நானும் யார் வேணாலும் போடலாம். அவர் போட்டிருக்கிறது ஒரு குற்றமாக எடுத்துக்கிறது அவங்க முட்டாள்தனம்.
ஓணத்துக்கு தேவையில்லாமல் வாழ்த்து சொல்லிட்டு அவருக்கு ஓட்டு அளிக்க போகிற இந்துக்களோட விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலைங்கிறத வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது.
விஜய் வந்து ஒரு அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது. சினிமா வச்சுட்டு அவர் அரசியல் வரணும்னு பார்க்குறாரு, அது ஒரு காலம் முடியாது.
தமிழ் சமுதாயம் இப்போ அரசியல் அனாதை. ஏதோ பேசணுன்றதுக்காக டெய்லி பேசுனுங்க. tamil சமுதாயம் பொலிட்டிக்கல் லைஃப் ஓவர்.
பெரியார் முகத்தை அவர் பார்த்தே இருக்க மாட்டார். பெரியார் சிலைக்கு போய் மாலை போடுறாருன்னா இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தார்?
ஏங்க விஜய்க்கோ இல்லை thalapathy முதலமைச்சருக்கோ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல இஷ்டம் இல்லை, அதோடு விட்டுடு. என்ன சும்மா ஏன் சொல்ல ஏன் சொல்லனாக்கா லூசா நீ. ஒருத்தன் இஷ்டம் இல்லை சொல்லலைன்னா விட்டுடணும்.
tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து பெரியார் பிறந்தநாளைக்கு வந்து மாலை அணிவிச்சிருக்காரு. மாலை அணிவிச்சதன் மூலமா நிறைய சர்ச்சைகள் உண்டாக்கியிருக்காங்க. பிஜேபியின் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் வந்து ஒரு டிஎம்கேவோட பி டீம். ஸோ இவர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சில காலங்களுக்கு முன்னாடி எப்படி வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரோ, அதாவது ஓணம் பண்டிகைக்கு மலையாளத்திலேயே எழுதி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, தமிழில் எழுதி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இதே தான் மு.க. ஸ்டாலின் அவர்களுமே செய்தாங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு மக்கள்கிட்டே கேட்டுருவோம் வாங்க.
பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும்ல.
பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதா?
ஆமாம்.
இது வரைக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்களுமே வாழ்த்து தெரிவிக்கல.
யார் தான் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க? யார் வாழ்த்து தெரிவிக்கல?
விஜய் வந்து பெரியார் அவர்களுக்கு மாலை போட்டிருக்காரு.
பெரியவங்கன்றனால போட்டிருப்பாரு. அவர் வயசில் மூத்தவர். அவர் இப்போ நீங்களும் போடலாம், நானும் போடலாம், யார் வேணாலும் போடலாம். அது வயசில் மூத்தவர். அவர் வணங்குறது தப்பு கிடையாது.
அவர் வணங்குறது தப்பு கிடையாது. ஆனால் இங்கே விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
அது வந்து சாமிப்பா சில பேர் விரும்புவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. இப்போ சாமின்றது எல்லாருமே வந்து ஜென்ஸு ஃபுல்லாக முக்கால்வாசி சாமி கும்பிட மாட்டாங்க.
இந்த அம்மா போய் திமுகவோட கூட்டணி, அதோட கூட்டணி, இதோட கூட்டணி சொல்கிறதுக்கு இந்த அம்மாவுக்கு யோகிதை இல்லை. தெரிஞ்சுட்டிங்களா? திமுக வந்து விஜயோட கூட்டணி வைக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது.
பெரியார் சிலைக்கு நீயும் நானும் யார் வேணாலும் போடலாம். அவர் போடணுன்ற அவசியம் இல்லை. அவர் போட்டிருக்கிறது ஒரு குற்றமாக எடுத்துக்கிறது அவங்க முட்டாள்தனம். புரியுதா? விஜய் தான் போடணுன்றது இல்லை. நீ கூட நாளைக்கு போய் ஒரு மாலை போட்டு பெரியாரை வணங்கிட்டு வரலாம். அதனால் இது கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
மாலை யார் வேணாலும் போடலாமே. நீங்கள் போடலாம், நான் போடலாம், எல்லாருமே போடலாம். மாலை போடுறது யார் வேணாலும் போடலாம். பெரியாருங்கிறவர் எல்லாருக்கும் பொதுவானவர் தானே. அவர் என்ன அரபு நாட்டிலேருந்து வந்திருக்கார்.
விஜய் இப்போ முதன் முதலாக கட்சி தொடங்குறவர் வந்து எல்லா மதத்தவரைக்கும் எல்லாரையும் அனுசரித்து போகிற மாதிரி தான் அவர் செய்யணும். ஆனால் அவர் வந்து ஓணத்துக்கு தேவையில்லாமல் வாழ்த்து சொல்லிவிட்டு அவருக்கு ஓட்டு அளிக்க போகிற இந்துக்களோட விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலைங்கிறத வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. அவரும் வந்து வழக்கமான அரசியல் தான் பண்ணுகிறாரே தவிர ஒரு மாறுபட்ட அரசியலை அவர் செய்கிற மாதிரி தெரியல.
விஜய் வந்து ஒரு அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது. சினிமா வச்சுட்டு அவர் அரசியல் வரணும்னு பார்க்குறாரு. அது ஒரு காலம் முடியாது. அப்படிப்பட்ட விஜயகாந்த் இருந்தார், அவர் வந்தார், அம்மாவோட ஜாயின் பண்ணார், ஒரு எதிர்க்கட்சி தலைவரானார். அதுக்கப்புறம் ஏதோ ஏதோ நடந்தது, அது ஓகே, அது ஒரு அளவுக்கு பரவாயில்ல. ஆனால் விஜயால் ஒரு காலத்துக்கும் அரசியலில் வந்து ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆளத்துக்கூடிய வாய்ப்பே கிடையாது.
வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து பெரியார் சிலைக்கு வந்து மாலை அணிவிச்சிருக்காரு, அந்த விஷயத்தை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து டிஎம்கேவோட ஒரு பி டீமு.
வரவேற்கணும். ஆமாம், பி டீம் தான். இவங்க மட்டும் என்ன, இவங்க யார்? இவங்க ஒரிஜினல் டீமா? இவங்க ஏற்கனவே அரசியல் அனாதைங்க. இப்போது தமிழிசை சவுந்தரராஜன் இப்போ அரசியல் அனாதை. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போமா, 2 கவர்னர் போஸ்ட் ரிசர்வ் பண்ணாங்களா, டென்ஷன் நின்னாங்க. இங்கே ஜெயிச்சு மினிஸ்டராக நினச்சாங்க. இப்போ மினிஸ்டர் கவர்னர் போஸ்ட்டும் போச்சு, சவுத் மெட்ராஸும் தோற்று போச்சு. இப்போ வீட்டில் உட்காந்துங்க, ஏதோ நான் பேசணுன்றதுக்காக டெய்லி பேசணுங்க. நான் இருக்கேன் இருக்கேன்னு காட்டணும்ல, அதுக்காக ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்துன்னு ஏதோ பேசினுக்காங்க. ஆக்சுவலாக தமிழ் சவுந்தரராஜன் பொலிட்டிக்கல் லைஃப் இதோட ஓவர். அதுதான் அவ்வளோதான். இனிமேல் செல்லா காசு தான்.
அதாவது சார், மகாலய அமாவாசைக்கு ஏன் வாழ்த்து தெரிவிக்கலன்ற மாதிரி தான் அர்த்தம்.
மகாலய அமாவாசைக்கு எல்லா தலைவரும் யாருமே வாழ்த்து சொல்றது கிடையாது.
ஏன் சொல்லக்கூடாது?
சதுர்த்திக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க, இவங்க சொல்லலை. இதுதான் பிரச்சனை.
மகாலய அமாவாசை யாருன்னா நம்ம மூதாதையர்களுக்கு நம்ம உள்ள மரியாதையை செய்யணும்ல.
அது இல்லைன்னு சொல்லல. அதுக்கு எந்த தலைவரும் எப்பவுமே வாழ்த்து தெரிவிக்கிறது இல்லை. எப்பொழுதுமே எந்த மத தலைவர்களும் யாருமே, அரசியல் கட்சி தலைவராகட்டும் மத தலைவராகட்டும் யாருமே அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது இல்லை. அது இஷ்யூ இல்லை. என்னன்னாக்கா இதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு எல்லா தலைவரும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, இவர் தெரிவிக்கவில்லை. இது சரியா தவறா? இதுதான் கேள்வி.
Okay, fine. இப்போ வந்துட்டு விநாயகர் சதுர்த்திக்கு வந்துட்டு அவர் வந்து வாழ்த்து சொல்ல ஓணத்துக்கு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காங்க.
ஏன்னா
அவருக்கு ஓட்டு போட போகிறவர் தமிழக மக்கள் தான் ஓட்டு போட போகிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ளவங்களை வாழ்த்து நீ கேரளா உள்ளவங்களை வாழ்த்து சொன்னா அவங்க யாரும் ஓட்டு போட போகிறதில்லை.
ஏன்னா சார், விநாயகர் சதுர்த்தி பண்ணும்போது அவருக்கு வந்து அந்த கோட்டு படத்தில் வந்துட்டு அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தார் சார். கலெக்ஷனு அது இது.
போன வாரம் தானே
சார் நீங்கள் சொல்கிறது போனோம், நீங்கள் சொல்லலாம் சார் ஈஸியாக சார்.
கோட் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
சார், அடுத்த படத்துக்கு அவர் அட்வான்ஸ் வாங்கியிருக்காருல்ல சார். இந்த படம் ஓடினா தான் அடுத்த படத்துக்கு அவர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தானே இதெல்லாம் சொல்லணும். அடுத்த உடனே நீங்கள் ஓணம் வந்துருச்சுன்னு டப்புன்னு சுதாரிச்சிட்டாரு.
அப்போ திமுகவும் விஜய் அவர்களும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இருக்காது.
வாய்ப்பு இல்லைங்க. அப்புறம் ஏன் அவங்களோட மறைமுகமான அணின்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை?
அதெல்லாம் சேர்றதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. இவரே ஃபஸ்ட்டு வராரா பாருங்க.
விஜயே வராருங்க. இப்போ டிஎம்கே கூட சேர்ந்தா வரலாமா?
டிஎம்கே ஆள் கட்சி கூட சேர்ந்தா தான் வருவார். தனியாக நின்னா வரமாட்டார்.
ஒரு பண்டிகை வந்தால் எல்லாருமே வாழ்த்து சொல்கிறது அது முறை தானே.
அது இப்போ விநாயகர் சதுர்த்தி பண்டிகை இல்லையா?
அது பண்டிகைன்னா அது வந்து அது சில பேர் அதை சொல்கிறேனே, ஜென்ஸு வந்து எல்லாருமே சாமி விரும்ப மாட்டாங்க நிறைய பேர். அதனால் அவர் சொல்லாமல் இருக்கலாம், அவ்வளோதான். அது சொல்லலைன்றது நம்ம தப்பாக எடுத்துக்க முடியாதுல்ல.
இந்த கட்சி அந்த கட்சின்ற ஒரு வேறுபாடே கிடையாது அவருக்கு.
அவர் தமிழில், அதாவது நம்மளை மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பாதையில் போயிட்டுருக்காரு. இந்த அம்மா அதை கோர்த்து கலகம் பண்ணுற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை பொதுமக்கள் நம்பவே வேண்டாம். விஜய் வந்து எப்பயாவது நான் டிஎம்கேல உறவு இருக்கேன், அந்த கட்சியில் உறவு இருக்கேன், இந்த ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்லையே.
பெரியார் பிறந்த நாளைக்கு மாலை வைக்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. நீங்கள் வைக்கலாம், நான் எல்லோரும் வைக்கலாம்.
பெரியார் யார்? கடவுள் மாதிரி நம்ம நாட்டுக்கு என்னென்ன கருத்து சொல்லணுமோ அவ்வளவும் சொல்லியிருக்காரு. அது கடவுளை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீ நானுமே போடலாம். அப்போ விஜய் போட்டது ஒரு குற்றமா? அது அவங்க மேலே தான் தண்டிப்பு. அதை குற்றமாக எடுத்துக்கவே கூடாது.
ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை போட்டதை மட்டும் காரணமாக சொல்ல, விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கல இவர். ஆனால் கேரளாவில் நடக்கிற ஓணம் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
சார், அது வாழ்த்து தெரிவிக்கல, தெரிவித்தார். இது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் ஏன் சாப்பிடல, நீங்கள் ஏன் சாப்பிட்டீங்க அப்படின்லாம் வந்து கேட்குறது வந்து ஒரு அதெல்லாம் வந்து ஒரு கௌரவமான வார்த்தைகளே கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு வந்து பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காமல் இருக்கும். அது தனிப்பட்ட விஷயம். அது நீங்கள் ஏன் கேரளாவில் உள்ளவங்களுக்கு வாழ்த்து சொன்னீங்க, எங்களுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு கேட்குறதுக்கு அப்படி கேட்கவே கூடாது. பிஜேபியில் அவங்க இந்தியா முழுக்க தானே இருக்காங்க. அவங்க ஏன் ஸ்டேட்டை பிரித்து பிரித்து கேட்குறாங்க? இப்போ கேரளாவை கேட்டாருன்னா வாழ்த்திட்டு போங்க, பரவாயில்ல விஜய் அங்கே வந்து கேட்டிருக்கிறாரு அப்படின்னு. அங்கே கேட்டார், இங்கே ஏன் கேட்கல அப்படின்னு கேட்கக்கூடாது. அது வந்து நாகரிகமான வார்த்தைகள் கிடையாது.
தமிழகத்தில் வந்து மக்கள் வந்து கிட்டத்தட்ட 57 வருஷ திராவிட ஆட்சிகளால் சலிச்சு போய் ஒரு மாற்றம் வேணும்னு விரும்பிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் விஜய் எதிர்பார்த்தாங்க. அது ஒரு ஏமாற்றம் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெரியார் சிலைக்கு மாலை அணிவிக்கிறது வந்து ஃபார்மாலிட்டி. அவர் வந்து ஒரு திலகர், சர்தார் வல்லபாய் படேலுக்கோ இவங்களுக்கெல்லாம் மரியாதை செய்வாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு இமானுவேல் சேகருக்கோ இல்லை ஒரு பசும்பொன் இதுக்கோ செயல்பண்ண எதிர்பார்க்க முடியாது. பெரியாருக்கு ஏன் செய்யணும் அவருக்கு மட்டும் அப்படிங்கிறத ஒரு கருத்து அதில் இருக்குது.
பெரியார் முகத்தை அவர் பார்த்தே இருக்க மாட்டார். பெரியார் சிலைக்கு போய் மாலை போடுறாருன்னா இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தார்? அவர் சினிமா துறையில் இருக்கிறப்போ பெரியார் சிலைக்கு மாலை போட்டிருக்கணும், பெரியார் இறந்த நாளுக்கு போட்டிருக்கணும், பெரியார் பிறந்த நாளுக்கு போட்டிருக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் தொடங்கி 3 மாதத்தில் பெரியார் சிலைக்கு போடுவார், அதுக்கப்புறம் அண்ணா சிலைக்கு போடுவார், அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சிலைக்கு போடுவார். இப்போ அரசியல்வாதியா?
ஆனால் அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, பக்கத்தில் இருக்க கேரளாவுக்குலாம் ஓணம் பண்டிகை சொல்லிருக்காங்க.
ஆமாம், அது அவர் இஷ்டம், நீ என்ன கேட்குறது?
இங்கே இந்து மக்களோட ஓட்டு இருக்குல்ல.
ஆமாங்க, அவர் இஷ்டங்க. இந்து மக்கள் ஓட்டு போடலாம், நீ தான் முடியும். You are not final decider. Hindu மக்கள், நான் இந்து தான், நான் ஓட்டு போடுவேன். விஜய் நான் ஓட்டு போடுவேன், நான் இந்து தான். இந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னா என்ன அது கதை? டெய்லி விநாயகர் ஏன் சொல்ல, ஏன் இஷ்டம் இல்லை சொல்ல, அப்புறம் என்ன?
தமிழக வெற்றி கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் 2026 தேர்தலை ஒன்றா சேர்ந்து சந்திச்சாங்கன்னா அந்த அந்த நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், திமுகங்கிறது வந்து எப்பவுமே தனித்துவம் தான்.
ம்
திமுக அண்ணா திமுக தனித்துவம் தான்.
ம்
இதில் வந்து அவங்க சேர்ந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு மெஜாரிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அது கனவு தான்.
ம் ம்.
இவங்க ஒன்றா கூட இருந்து வளர்த்துக்கலாம்.
அப்போ விஜய் அவர்கள் வந்து வெறும் அரசியல் விளம்பரங்கள் மட்டும்தான் தேடுறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, வழக்கமான அரசியல் தான் செய்கிறாரு தவிர அவர்கிட்ட புதுசாக இல்லை. எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் அவர் செய்கிறாரு. அவர் அதை செய்ய மாட்டார் அப்படின்னு தான் அவர்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் இத்தனைக்கும் அவர் இன்னும் வாய் திறக்கலை. அவர் தன்னுடைய கருத்தை செய்யலை. ஏதோ சில ட்ரெய்லர் ஓட்டிகிட்டு இருக்கிறார், சின்ன சின்ன டீசர் பாருங்கள, அது மாதிரி ஏதோ படத்துக்கு ஓட்டுற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு தவிர இதை வச்சு நம்ம வந்து அவரை பற்றி ஒப்பீனியன் சொல்ல முடியாது. இந்த மாநாட்டில் கொள்கையை விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அந்த கொள்கையை வச்சு தான் அவரை நம்ம எடை போட முடியும்.
ஒரு தமிழ்நாட்டில் எத்தனை ஸ்டேட் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு, எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு கேட்டால் தெரியுமா அவருக்கு? தமிழ்நாட்டில் எவ்வளோ மக்கள் தொகைன்னு தெரியுமா ஃபஸ்ட்டு கரெக்டாக அவர்களுக்கு? எத்தனை தொகுதியாக பிரிப்பாங்க? ஊராட்சி தேர்தல்னா என்ன, உள்ளாட்சி தேர்தல் என்ன, மாநகராட்சி தேர்தல் என்னன்னு தெரியுமா? எடுத்தவொடனே அரசியல் யார் வேணாலும் வரலான்றது இந்த சரித்திரத்தில் கிடையாது.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய்.
ஆமாம் ஆமாம்,
அதை வச்சுட்டு எல்லா உயிருக்கும் சொல்லணும்ல அவர், எல்லா மதத்தையும் அப்போ சமமாக பார்க்கணும்ல. ஏன்
எல்லா உயிருக்கும் சமம் தான் சொன்னார், மதத்தை சொல்ல அவர்.
எல்லா மதத்தில் இருக்கவங்களும் உயிர் தானே?
அப்படி தான் எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்றது திருவள்ளுவர் வந்து எல்லாருக்கும் சொன்னார். மேலே கீழே கீழே கிடையாதுடா, அது எல்லாருமே ஈக்குவல் தான் சொன்னார் தவிர கிறிஸ்டியன் முஸ்லீம்லாம் சொல்ல அவர்.
ம் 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 அப்படி பார்த்தா எல்லா மக்களும் எல்லா மதத்துலேயும் இருக்காங்க. அப்போ எல்லா மதத்தையும் சமமான தானே பார்க்கணும்.
ஆமாம், எனக்கு எங்க விஜய்க்கோ இல்லை thalapathy முதலமைச்சருக்கோ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல இஷ்டம் இல்லை, அதோடு விட்டுடு.
ம் ம் ம்
என்ன சும்மா ஏன் சொல்ல ஏன் சொல்லனாக்கா லூசா நீ, ஒருத்தன் இஷ்டம் இல்லை சொல்லலைன்னா விட்டுடணும், சும்மா இதுக்கு அதே கேட்டுங்கிறத.
ம்
இன்னும் வந்து விஜய் வந்து தன்னுடைய வாயால் எதுவுமே சொல்லலை.
ம்
மக்களையோ செய்தியாளர்களையோ கூட இன்னும் அவர் சந்திக்கலை.
ம்
அதனால் அவரை பற்றி நம்ம விரிவாக எந்த ஒரு கருத்தும் இப்போ எடுக்க முடியாது. அவர் என்றைக்கு மாநாடு நடத்தி அதில் தன்னுடைய கொள்கைகளையோ திட்டங்களையோ சொல்கிறாரோ அன்னைக்கு பேசுவோம்.
சினிமாவில் வந்து அவர் விளம்பரம் ஆகலாம், கேரளாவில் விளம்பரம் ஆகலாம், தமிழ்நாட்டில் விளம்பரம் ஆகலாம், அமெரிக்காவில் போய் அவார்டு வாங்கலாம். ஆனால் இதில் வந்து அவருக்கு வாய்ப்பே கிடையாது. அரசியலுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. சும்மா யாரோ சொல்லி தூத்தி விட்டாங்கன்னு சொல்லி தூத்து நிறுத்தி ஒன்றா போய் சேர்ந்துருக்கிறாரே தவிர அவர் அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பே கிடையாது. இரண்டு அரசியல் இருக்கிற வரைக்கும், திராவிட அரசியல் இருக்கிற வரைக்கும் எந்த அரசியலும் உள்ள நுழைய முடியாது. நீங்களே பார்த்துருப்பீங்க.
தமிழிசை என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, பக்கத்தில் வந்து கேரளாவில் வந்து ஓணம் பண்டிகை இருக்குது, ஓணம் பண்டிகைக்கு மட்டும் ஒரு வாழ்த்து சொல்கிறாரு, இவர் என்ன இது, இவர் டிஎம்கேவோட பி டீம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓணம் பண்டிகைங்கிறது ஒரு
ம் ஆ
அரசர் வந்து இவங்க சாமி சாமி ஒருத்தர் இருக்கான்ல, சாமின்னு ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, அந்த சாமி வந்து பூமிக்குள்ளே அவரை தள்ளிடுச்சு.
ம் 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 ம்
வாமன அவதாரம் எடுத்து ஏமாற்றி பூமிக்கு தள்ளிடுச்சு. ஆனால் அந்த ஊர் மக்கள் அவரை நேசிக்கிறாங்க.
ம்
அந்த உள்ளே போன அரசர் செஞ்ச தியாகத்தை மக்கள் நேசிக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த நேசிக்கிறதுனால அவர் மேலே உண்டான இது அன்பை பாராட்டி இது பண்ணுறாங்க.
ம்
அது கடவுளோட சப்ஜெக்ட் கிடையாது.
ஆ
ஒரு நாட்டு மக்கள் இன்னமும் பல வருஷமாக ஓணம் பண்டிகை கொண்டாடிட்டு ஒரு மாதம் கொண்டாடுறாங்க, 10 நாள் கொண்டாடுறாங்க அவங்க மேலே அன்பு வச்சு.
ம் ம் ம்
அப்போ கடவுள் மேலே அவங்க நம்பிக்கையாக இருந்தாக்கா கடவுள் இல்லையா கும்பிட்டுருக்கணும், இவர் செஞ்சால் சரிதானே, அப்படி இல்லை.
ம் ம் ம்
அந்த மகாராஜா நல்லது செஞ்சதுனால அவர் மேலே மகாபலி சக்கரவர்த்தி அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவர் சந்தோஷம் வச்சு அந்த ஊர் மக்கள் கொண்டாடுறாங்க.
ம் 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 ஆ ஆ.
அதுக்கு தான் வாழ்த்து தெரிவிக்கணும். அது தப்பு கிடையாது.